உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீராம ஜென்மபூமி அறக்கட்டளை செய்து வருகிறது. இக்கோவில் கட்டுவதற்காக பல பொதுமக்களும் தங்கள் சக்திக்கு ஏற்ப தங்களால் இயன்றதை செய்து வருகின்றனர். அந்த வகையில் ஒரு வயதான மூதாட்டி செய்த செயல் இங்கு அனைவரிடமும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஐம்பது வயது கொண்ட யசோதா என்ற ஒரு மூதாட்டி அவர் இருபது வயதில் இருக்கும்போது தன் கணவரை இழந்தார். பிறகு தன்னை பாதுகாத்துக் கொள்ள என்ன வேலை செய்யலாம் என்று யோசித்த அவர் கோவிலுக்கு வெளியே அமர்ந்து பக்தர்களின் பாதணிகளை பாதுகாக்கும் வேலையை செய்தார். முப்பது ஆண்டுகளாக உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மதுரா மாவட்டத்தில் உள்ள பிருந்தாவனம் என்னும் இடத்தில் அமைந்த பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பங்கே பிகாரி கோவில் முன்பு அமர்ந்து பக்தர்கள் பாதணிகளை பாதுகாத்து வந்தார். இதன் மூலம் ஒரு நாளைக்கு ரூபாய் முன்னூறு சம்பாதித்தார். இப்படி தினமும் சம்பாதித்து முப்பது ஆண்டுகளில் ரூபாய் ஐம்பத்தி ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் சேர்த்து வைத்தார். தான் கடினமாக உழைத்து சம்பாதித்த இந்த பணத்தை என்ன செய்தார் என்று தெரியுமா? அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கும் ஸ்ரீராமர் கோவிலுக்கு நன்கொடையாக தான் முப்பது வருடமாக சம்பாதித்து சேர்த்து வைத்த ரூபாய் ஐம்பத்தி ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் பணத்தை வழங்கியுள்ளார். இது இவர் ஸ்ரீராமர் மீது வைத்துள்ள அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்துகிறது.